ஸ்ரீ கிருஷ்ண சரணம். நீல நிற மணி வண்ணா துயரை நீக்கிடும் துவாரகை மன்னா. நீல நிற மணி வண்ணா துயரை நீக்கிடும் துவாரகை மன்னா. சீலத்தினால் இந்த ஞாலத்து மாந்தரை சீர்திருத்தும் மாயக்கண்ணா சிவகாமியின் அண்ணா. சீலத்தினால் இந்த ஞாலத்து மாந்தரை க சீர்திருத்தும் மாயக்கண்ணா சிவகாமியின் அண்ணா. நீல நிறமணி வண்ணா துயரை நீக்கிடும் துவாரகை மன்னா. ஆலயம் வந்தோரின் சலனம் போக்கி அகந்தையை செய்குவை தகனம். ஆலயம் வந்தோரின் சலனம் போக்கி அகந்தையை செய்குவை தகனம். வேலவன் மாமனே சரணம், உன்னால் வேலையில் செலுத்துவோம் கவனம். வேலவன் மாமனே சரணம், உன்னால் வேலையில் செலுத்துவோம் கவனம். வேலையில் செலுத்துவோம் கவனம். ஆலயம் வந்தோரின் சலனம் போக்கி அகந்தையை செய்குவை தகனம். வேலவன் மாமனே சரணம், உன்னால் வேலையில் செலுத்துவோம் கவனம். நீல நிறமணி வண்ணா துயரை நீக்கிடும் துவாரகை மன்னா. சீலத்தினால் இந்த ஞாலத்து மாந்தரை சீர்திருத்தும் மாயக்கண்ணா சிவகாமியின் அண்ணா. நீல நிறமணி வண்ணா துயரை நீக்கிடும் துவாரகை மன்னா. காலடிதனில் தஞ்சத்தை தந்து களைந்தெறிவாய் வஞ்சத்தை. மாலவனே எம் நெஞ்சத்தை மகிழ்வித்து தீர்ப்பாய் பஞ்சத்தை. காலடியில் தஞ்சத்தை தந்து களைந்தெறிவாய் வஞ்சத்தை. காலடியில் தஞ்சத்தை தந்து களைந்தெறிவாய் வஞ்சத்தை. மாலவனே எம் நெஞ்சத்தை, மாலவனே எம் நெஞ்சத்தை மகிழ்வித்து தீர்ப்பாய் பஞ்சத்தை. மகிழ்வித்து தீர்ப்பாய் பஞ்சத்தை. நீல நிறமணி வண்ணா துயரை நீக்கிடும் துவாரகை மன்னா. சீலத்தினால் இந்த ஞாலத்து மாந்தரை சீர்திருத்தும் மாயக்கண்ணா சிவகாமியின் அண்ணா. நீல நிறமணி வண்ணா துயரை நீக்கிடும் துவாரகை மன்னா.
சூலம் கொண்டோளின் சகோதரனே, சூழ்ச்சியை தொலைக்கும் தயாபரனே. சூலம் கொண்டோளின் சகோதரனே, சூழ்ச்சியை தொலைக்கும் தயாபரனே. பாலமுதை தரும் மனோகரனே, பாலமுதை தரும் மனோகரனே. பாம்பனையில் பள்ளி கொண்ட சாகரனே, பாம்பனையில் பள்ளி கொண்ட சாகரனே. சூலம் கொண்டவள் சகோதரனே, சூழ்ச்சியை தொலைக்கும் தயாபரனே. பாலமுதை தரும் மனோகரனே, பாம்பனையில் பள்ளி கொண்ட சாகரனே, பாம்பனையில் பள்ளி கொண்ட சாகரனே, பாம்பனையில் பள்ளி கொண்ட சாகரனே. நீல நிற மணிவண்ணா, துயரை நீக்கிடும் துவாரகை மன்னா. நீல நிற மணிவண்ணா, துயரை நீக்கிடும் துவாரகை மன்னா. சீலத்தினால் இந்த ஞாலத்து மாந்தரை சீர்திருத்தும் மாயக்கண்ணா. சீலத்தினால் இந்த ஞாலத்து மாந்தரை சீர்திருத்தும் மாயக்கண்ணா. சிவகாமியின் அண்ணா, சிவகாமியின் அண்ணா. நீல நிற மணிவண்ணா, துயரை நீக்கிடும் துவாரகை மன்னா. சீலத்தினால் இந்த ஞாலத்து மாந்தரை சீர்திருத்தும் மாயக்கண்ணா. சிவகாமியின் அண்ணா, நீல நிற மணிவண்ணா, துயரை நீக்கிடும் துவாரகை மன்னா. நீல நிற மணிவண்ணா, துயரை நீக்கிடும் துவாரகை மன்னா. துயரை நீக்கிடும் துவாரகை மன்னா.